பரீட்சைக்கு படிக்கும் மாணவன் பாடத்தை எப்படி பலமுறை படித்து மனதில் பதிய வைத்துக் கொள்கிறானோ அப்படித்தான் செம்மல் நடித்த படங்களில் வரும் பாடல்கள் அனைத்தையும் மனனம் செய்து இன்று மிகப்பெரிய பாடகராகவும் இசையமைப்பாளராகவும் ஆனவர் கலைமாமணி ஏ.வி. ரமணன். இப்படி பள்ளி பருவத்திலிருந்தே பாடும் திறனை வளர்த்து கொண்ட ஏ.வி. ரமணன் தனியாக மியூசியானா என்ற பெயரில் இசைக்குழு ஒன்றை துவக்குகிறார். இவருடைய முதல் கச்சேரி சென்னை ஆபட்ஸ்பரி மாளிகையில் பஸ் அதிபர் சீனிவாசன் மகள் திருமண நிகழ்ச்சியில் நடக்கிறது. எம்ஜிஆர் பிக்சர்ஸ் அலுவலகத்துக்கு அருகில் சீனிவாசன் வீடு இருந்ததால் அந்த நட்பில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் தனது துணைவியார் ஜானகி அம்மாளுடன் ஆபட்ஸ்பரி மாளிகைக்கு வருகிறார். தன் மனம் கவர்ந்த நாயகன் புகழ்மணச்செம்மலை பார்த்தவுடன் ஏ.வி. ரமணனுக்கு ஒருபுறம் மகிழ்ச்சி என்றாலும் மறுபுறம் மக்கள் திலகம் முன்பு பாட முடியுமா என்கிற பயமும் ஏற்பட்டது. பயத்துடனும் சந்தோஷத்துடனும் முதல் பாடலை பாட ஆரம்பிக்கிறார் ரமணன். வெற்றிகரமாக ஐந்தாவது பாடல் பாடிக்கொண்டிருக்கும் பொழுது ஜானகி அம்மையார் வாங்க போகலாம் என்று தேவகுமாரனின் தோளை தேடுகிறார். மேடையில் மட்டுமே கவனம் செலுத்தி கொண்டிருந்த காவிய தலைவன் கொஞ்சம் இரு போகலாம் என்று பலமுறை சொல்லிக்கொண்டே ஜானகி அம்மையாரின் கைகளை மெதுவாக தட்டிவிட்டு கொண்டே பாடலை ரசித்து கொண்டு இருக்கிறார். ஒரு மணி நேரம் அமர்ந்து கச்சேரி கேட்கிறார் நம் காவிய தலைவன். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு ஜானகி அம்மையார், விட்டா விடிய விடிய உட்கார்ந்துகிட்டு இருப்பீங்க என்று குழந்தையை ஒரு தாய் கரிசனத்தோடு அழைத்து செல்வது போல மக்கள் திலகத்தின் கையை பிடித்து அழைத்து செல்கிறார். அப்பொழுது ஏ.வி. ரமணன் ஏக சந்தோஷத்தில் மேடையில் இருந்து கொண்டே கண்ணீர் மல்க மக்கள் நம் வள்ளலை கைகூப்பி வணங்குகிறார். பதிலுக்கு மக்கள் திலகமும் கைகூப்பி வணங்கிவிட்டு கையசைத்துக் கொண்டே விடைபெறுகிறார். கச்சேரியை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்த ஏ.வி. ரமணனுக்கு ராத்திரியெல்லாம் தூக்கம் பிடிக்கல. செம்மலை நேரில் சந்தித்து ஆசி பெற எப்பொழுது விடியும் என்று காத்திருந்த ரமணன் விடிந்தும் விடியாத கருக்கிலேயே சைக்கிளை எடுத்துக்கொண்டு மாம்பலம் ஆற்காடு ரோடு அலுவலகத்துக்கு செல்கிறார். அங்கு யாரும் இல்லை, வாட்ச்மேன் மட்டுமே பின்பக்கம் நின்று கொண்டிருக்கிறார். அவரின் பார்வை படாவண்ணம் உள்ளே நுழைந்து விடுகிறார் ரமணன். சுற்றுமுற்றும் பார்வை செலுத்திய போது அந்த அதிகாலை பொழுதில் இடதுபுற அறையில் இன்லேண்ட் லெட்டரில் ஏதோ எழுதி கொண்டிருக்கிறார் நம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஏ.வி. ரமணனை பார்த்தவுடன் ஆச்சரியப்பட்டு, நம் அவதார புருஷர், உனக்கு தான்ப்பா லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்கேன், பரவாயில்ல நீயே நேரில் வந்துட்டியே என்று அந்த கடிதத்தை காட்டுகிறார். அதற்கு பிறகு ஏற்கனவே டேபிளில் பிரித்து போடப்பட்டிருந்த டேப் ரெக்கார்டரை சரி செய்து கொண்டே, அமைதியின் வெற்றி என்ற படத்தை நானே டைரக்ஷன் பண்ண போகிறேன், எஸ்.எம். சுப்பையா நாயுடு தான் மியூசிக், அந்த படத்தில் எல்லா பாட்டையும் நீ தான் பாட போகிற, 10 நாள் கழித்து வந்து பார் என்று சொல்கிறார் செம்மல். இதை கேட்ட மாத்திரத்தில் ஏ.வி. ரமணன் சிறகு முளைத்த பறவையாகிறார். 10 நாள் கழித்து சத்யா ஸ்டுடியோ சென்று அமைதியின் வெற்றி பட தயாரிப்பாளர் உதயம் புரொடக்ஷன்ஸ் ஆனந்த விகடன் மணியனை சந்திக்கிறார் ஏ.வி. ரமணன். தயாரிப்பாளரிடமும் அந்த படத்திற்கு பாடல்கள் அனைத்தையும் பாடுவதற்கு ரமணன் வாய்ப்பு பெற்றுவிட்ட நிலையில் மக்கள் திலகம் திமுகவிலிருந்து நீக்கப்படுகிறார். எனவே அந்த படம் அத்தோடு நின்று விடுகிறது.
அதற்கு பிறகு 9 வருடம் கழித்து AVM Rajeswari கல்யாண மண்டபத்தில் நடந்த ஒரு திருமணத்தில் AV ரமணனின் கச்சேரி நடந்து கொண்டே இருக்கிறது. அதில் கலந்து கொள்ள 7:15 மணிக்கு தமிழக முதல்வர் வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. பாட்டு வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் மக்கள் திலகத்தை பார்த்த மகிழ்ச்சியில் உற்சாகமாக பாடுகிறார் AV Ramanan. அன்று ஒரு மணி நேரத்துக்கு மேல் உட்கார்ந்து ரசித்துக் கொண்டிருந்த செம்மல் ஒரு துண்டு சீட்டில் ஏதோ எழுதி மேடையில் இருந்த ரமணனை கீழே வரவழைத்து கட்டி அணைத்து அந்த சீட்டை ரமணனிடம் கொடுத்துவிட்டு விடைபெறுகிறார். அதில் அன்பு தம்பிக்கு ஆசி பல. திரு தங்கவேல் அவர்களின் மகனுக்கு பெங்களூரில் திருமணம் நடந்து இன்று மாலை 8 மணி அளவில் இம்பீரியல் ஹோட்டலில் வரவேற்பு நடைபெறுகிறது. எனது நிலையை புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். புறப்பட வேண்டிய நிர்பந்தம், தவறாக கருத மாட்டீர்கள் என்பது எனது நம்பிக்கை. இப்படிக்கு அன்புள்ள ராமச்சந்திரன் என்று எழுதப்பட்டு இருந்தது. ஒரு ரசிகனுக்கு, ஒரு பக்தனுக்கு நாட்டை ஆளும் மன்னன் இவ்வளவு நாகரிகத்தை காட்ட இயலுமா? அதற்கு பிறகு உதயம் புரொடக்ஷன் மணியன் MA Khaja இயக்கத்தில் காதல் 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 படம் தயாரிக்கப் போகும் செய்தி அறிந்து மணியன் அவர்களை சந்தித்து இந்த படத்திலாவது தனக்கு பட வாய்ப்பு வேண்டும் என்று ரமணன் கேட்கிறார். உடனே மணியன் செம்மலுடன் போனில் தொடர்பு கொண்டு ரமணன் வந்த செய்தியை சொல்கிறார். சில நொடிகள் பேசி முடித்துவிட்டு மணியன் ரமணனின் கையை குலுக்கிக் கொண்டு, நீ பாடத்தானே சான்ஸ் கேட்டு வந்த, ஆனால் தலைவர் உன்னை இந்த படத்தில் கதாநாயகனாகவே போட சொல்லிட்டார். அது மட்டும் அல்லாமல் ஃபைட்டு டான்ஸு எல்லாத்தையும் தோட்டத்துக்கே வந்து கற்றுக்க சொல்லி இருக்கிறார் என்று மணியன் சொல்ல ரமணனின் ஆனந்த நிலையை எப்படி சொல்வது? படப்பிடிப்பு துவங்கி படம் ரிலீஸும் ஆகிவிட்டது. படம் எதிர்பார்த்த வெற்றியை அடையாததால் ரமணன் அதற்கு பிறகு செம்மலை சந்திக்கவில்லை. 1987ஆம் ஆண்டு டிசம்பர் முதல் வாரத்தில் நாகிரெட்டியின் பேத்தி திருமணம் விஜயசேஷ மகாலில் நடக்கிறது. அதிலும் AV ரமணனின் கச்சேரி ஏற்பாடு செய்யப்படுகிறது. உடல்நிலை சரியில்லாத நிலையிலும் வள்ளல் வருகிறார். வந்தவர் கடைசி வரிசையிலேயே நாகிரெட்டியுடன் அமர்ந்து கொள்கிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு புரட்சி தலைவரை பார்த்த ரமணன் பதட்டத்தில் அதோ அந்த பறவை போல பாடலை தப்பு தப்பாக பாடுகிறார். அதையும் தெரிந்து கொண்ட செம்மல் சிரித்துக் கொள்கிறார். 12 பாட்டுகளை கேட்டு முடித்த மக்கள் திலகம் தன் இருக்கையை விட்டு எழுந்து நடந்து மேடைக்கு வருகிறார். AV ரமணனை கட்டிப்பிடித்து நாளைக்கு தோட்டத்துக்கு வா என்று சொல்லிவிட்டு பின்புற வாசல் வழியாக செல்கிறார். கச்சேரி முடிந்து அன்றிரவும் தூக்கம் பிடிக்காமல் சொர்க்கத்தில் மிதந்து கொண்டு எப்பொழுது விடியும் என்று காத்து கொண்டு இருக்கிறார் AV Ramanan. விடிந்ததும் தனது துணைவியார் உமா ரமணனையும் மகனையும் அழைத்து கொண்டு ராமாவரம் தோட்டம் செல்கிறார். தன்னுடைய தனி அறையில் படுத்துக்கொண்டே வார்த்தை வராத மழலையில் என்ன வேணும் கேளுங்க என்று வாய் மலர்கிறார் வள்ளல். பார்த்து பார்த்து பரவசப்பட்ட முகம் இன்று பச்சிலம் குழந்தை போல் தவித்து கொண்டிருப்பதை பார்த்து ரமணன் தம்பதியினர் கண்ணீர் விட்டபடி, நீங்க நல்லா இருக்கும் பொழுது நீங்க நான் நடந்து வர்றத பட்டு கம்பளம் விரிச்சு அழகு பார்த்த நீங்க நல்லா இருந்தாலே அதுவே எங்களுக்கு போதும் என்று சொல்லி விடைபெறுகிறார் AV Ramanan தம்பதியினர்.
அன்று மக்கள் திலகம் எழுதி கொடுத்த துண்டு சீட்டுதான் இன்றும் அழகிய லேமினேஷனில் பூஜை அறை முதல் ரமணியின் பாக்கெட் வரை சூடிக்கொண்டிருக்கிறது.